குடும்பத்தில் எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, அல்லது குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள் நீடிச்சுக்கிட்டே இருக்குது, தெளிவே கிடைக்க மாட்டேங்குது, இல்லை ஒருத்தரை ஒருத்தர் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு விஷயமும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காகவே இல்லை. அதை மொத்தத்தில் எல்லாமே மொத்த மொத்தத்தில் என்ன சொல்லணும்னா, குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், சொல்கிற பேச்சும் நடக்க மாட்டேங்குது, இன்னும் ஏதாவது உடம்புக்கும் கஷ்டம், பணமும் தண்டமாக போகுது, அக்கம் பக்கம் பிரச்சனை, ஆக மொத்தம் நிம்மதிங்கிறது இல்லை. இதுதான் விஷயம். சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? அதாவது ஒரு பிரச்சனை தவிடு பொடியாக போச்சு அப்படின்னுவாங்க. தவிடு பொடின்னா அந்த அளவுக்கு அப்படியே ஒன்றும் இல்லாமல் எல்லாம் சரியாக போச்சு, அந்த பிரச்சனை சுக்குநூறாக போச்சு அப்படின்னு வார்த்தை வருதுல, அதே மாதிரி தவிடு பொடி ஆயிடுச்சு. சுக் சொல்லுவோமே, அக்னி வழியாக எரிஞ்சு தட்டு த தவிடு தவிடு பொடியாக போச்சுன்னு சொல்கிற முறைக்கு ஆயிடும். கவலைப்பட வேண்டாம். ரொம்ப நன்மையை செய்யக்கூடியது, எளிமையானது, செலவு குறைச்சலானது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குடும்பத்தில் எப்பவுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, அந்த பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, அல்லது குடும்பத்தில் ஒரு குழப்பங்கள் நீடிச்சுக்கிட்டே இருக்குது, தெளிவே கிடைக்க மாட்டேங்குது, அல்லது ஒரு உடம்பு முடியாமல் போய்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, இல்லை ஒருத்தரை ஒருத்தர் வீட்டுக்குள்ளே எந்த ஒரு விஷயமும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காகவே இல்லை. அதை மொத்தத்தில் எல்லாமே மொத்த மொத்தத்தில் என்ன சொல்லணும்னா, குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள். இதுதான். இப்படியும் இந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைக்கல, சொல்கிற பேச்சும் நடக்க மாட்டேங்குது, இன்னும் ஏதாவது உடம்புக்கும் கஷ்டம், பணமும் தண்டமாக போகுது, அக்கம் பக்கம் பிரச்சனை, ஆக மொத்தம் நிம்மதிங்கிறது இல்லை. இதுதான் விஷயம். சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்? எளிமையான பரிகாரம் வழக்கம் போல் அதே தான் சொல்லுவேன் இல்லையா, எளிமையான பரிகாரம்னு. உண்மைக்குமே நம்ம சொல்கிறதெல்லாம் எளிமையாக தான் இருக்கும். ஏன்னா இப்போ கிடைக்காத பொருளுங்களை நம்ம சொல்கிறது ஈஸி ஈஸி இல்லை. அதுதான் ஆரம்ப காலத்துலலாம் அப்படிலாம் பொருளுங்கள்லாம் இருந்தது, இப்போவும் இருக்குது. என்னென்னா சிட்டி சைடில் கிடைக்காது, கிராமப்புறங்களில் போய் பறிச்சுன்னு வந்துடலாம். இந்த இலை வேணும், இந்த தழை வேணும், இந்த வேர் வேணும், இந்த செடி வேணும், இந்த காய் வேணும்னா எல்லாம் கிராமங்களில் கிடைக்கும். இடங்கள் நிறைய இருந்தது. சென்னை மாதிரி பெருநகரங்கள், மதுரை, திருச்சி இந்த மாதிரி பெருநகரங்களில் கிடைக்காது. அப்போது நம்ம வந்து கடை சரக்கு தான் சொல்லணும். கடை சரக்குனா கடையிலிருந்து வாங்கி நம்ம செய்யணும் அப்படிங்கிற சரக்குகளை தான் நம்ம பார்த்து சொல்ல முடியும். அந்த மாதிரி சொல்கிறதுக்கு தான் இப்போ ஆள் கிடையாது. ஏன்னா பழசையே சொல்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்க. புதுசான ஒரு மாற்றங்கள் வேணும் இல்லையா? அப்போ கடை சரக்கை வச்சு செய்கிறதுக்கு சில வழிமுறைகள் இருக்குது. இப்போ அதில் ஒன்று தான் இப்போ நம்ம சொல்கிறோம், ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது. நமக்கு தவிடு வேணும். தவிடுனா தெரியுமா என்னன்னு தெரியுமா? தவிடுனா அதாவது நாட்டு மருந்து கடைக்கு போங்க, எனக்கு வந்து தவிடு வேணும்னு கேளுங்க. பொதுவாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுமா, தவிட்டுக்கு வாங்கின குழந்தை அப்படின்னுவாங்க. சில பசங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, திட்டுற போது விளையாட்டாக சொல்லும் போது நீ தவிட்டுக்கு வாங்கின குழந்தை அப்படின்னுவாங்க. ஏன் அப்படின்னா அந்த காலத்துலலாம் வந்து குழந்தைய தத்து கொடுத்து எடுக்கிற ஒரு முறை இருக்கும். இப்போவும் இருக்குது. இப்போ நம்மளுடைய காமாக்கியா நம்ம கோயில் வச்சுருக்கிறோம் இல்லையா, காமாக்யா ஆலயம், இதில் ரொம்ப முக்கிய விசேஷமே என்னென்னா தத்து கொடுத்து எடுக்கிறத அங்கே வச்சுருக்கிறோம். ஏன்னா சிருஷ்டி தேவி இல்லையா, எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த தத்து கொடுத்து எடுக்கும்போது சரியாக போயிடும். அது ஒரு பெரிய லிஸ்ட்டு, அது நம்ம ஏற்கனவே வீடியோ பண்ணிட்டோம், அதனால் அதை விட்டுடலாம். அப்படி தத்து கொடுத்து எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா தவிடு கொடுத்து வாங்குவாங்க அப்போல்லாம். அதனால் தவிட்டுக்கு வாங்கின குழந்தைன்னு சும்மா ஒரு பேர் அது. அதுக்கு வந்து ஏன்னா சாமிக்கு தத்து கொடுப்பாங்க, வாங்கும்போது வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தவிடை கொடுத்துட்டு அதுக்கு பதில் இந்த குழந்தைய கொடுங்கன்ற ஒரு முறை இருந்தது அப்போல்லாம். ஆனால் நம்ம கோயிலில் வந்து இப்போ அப்படி கிடையாது. தவிடு வந்து இல்லை, பழங்கள் கொடுத்து வாங்குற மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். சரி, அது போகட்டும். அந்த மாதிரி தவிடு வந்து அதுக்கு யூஸ் ஆகும். அப்போல்லாம் அந்த பேர் வந்து அதிகமாக பயன்பாட்டில் இருக்குது தவிடு, அதுக்கு தான். அதுக்கு அடுத்ததாக வந்து யாகம் பண்ணும்போது ஹோமம் பண்ணுறோம் இல்லையா, அந்த யாகத்தில் தவிடு போடுறது உண்டு. தவிடை பூரா இப்போ நம்ம யாக குண்டம் தயாரான உடனே கீழே தவிடு போட்டு வச்சுருவாங்க. போட்டுட்டு அதுக்கு மேலே தான் யாகம் பண்ணுற பழக்க வழக்கங்கள்லாம் இருந்தது. ஏன்னா த தவிட்டுக்கு அத்தனை வந்து மகத்துவம் அதிகம். இன்னும் நிறைய சொல்லலாம். வா வழக்கத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவோம் தெரியுமா, தவிடு பொடி ஆயிடுச்சு அப்படின்வாங்க. அதாவது ஒரு பிரச்சனை தவிடு பொடியாக போச்சு அப்படின்னுவாங்க. தவிடு பொடின்னா அந்த அளவுக்கு அப்படியே ஒன்றும் இல்லாமல் எல்லாம் சரியாக போச்சு, அந்த பிரச்சனை சுக்குநூறாக போச்சு அப்படின்னு வார்த்தை வருதுல. அதே மாதிரி தவிடு பொடி ஆயிடுச்சு, சுக்குநூறாக போகிறதும் ஒன்று இருக்குது, அது வேற, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தவிடு பொடி ஆகி போச்சு எல்லாம் அப்படின்வாங்க. அந்த அளவுக்கு தவிடுக்கு அத்தனை மகத்துவம் உண்டு. சரி, அதை வாங்கி நம்ம என்ன பண்ணலான்னு பார்ப்போம். என்ன பண்ணுங்க, உங்களுக்கு அகல் விளக்கு நமக்கு வேணும். இந்த மண்ணாலான அகல் இருக்கு இல்லையா, அது நமக்கு தேவை. அது நாட்டு மருந்து கடைங்களே கிடைக்கும். அதுக்கு அந்த அகல் விளக்குகள்லாம் உங்களுக்கு தேவையான சைஸு கொஞ்சம் நல்லா ரொம்ப குட்டியாக இல்லாமல் கொஞ்சம் பெருசாக இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துங்க ஓரளவுக்கு நமக்கு. ஏன்னா இப்போ இவ்வளோண்டெல்லாம் வந்து போச்சு இல்லையா, நமக்கு இவ்வளோ பெருசு இருக்கும். அது மாதிரி உங்களுக்கு பிடித்தமான எண்ணிக்கையில் வாங்கிக்கிங்க. பிடித்தமான எண்ணிக்கைன்னா மூணு, அஞ்சு, நாலு என்னவோ மொத்தம் இப்படி வாங்க. மூணு, அஞ்சு, ஒன்பது இப்படி எடுத்துங்க. ஒன்று மூணு மூணாக வச்சுங்க, இல்லை அஞ்சா எடுத்துங்க, இல்லை ஆறு வச்சுங்க, ஏழு வேண்டாம், எட்டு வேண்டாம், ஒம்பது வச்சுங்க. அதாவது ஒரு விளக்கு, அதாவது கம்மியாக குறைஞ்சபட்சம் மூணு விளக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா அஞ்சு விளக்கு வச்சுங்க, இல்லை ஆறு விளக்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஏழு எட்டு விட்டுடுங்க, ஒன்பது விளக்கு வைங்க. அந்த அதை அந்த அகல் வாங்கிக்கிங்க, விளக்கு வைக்கிறதில்ல, அகலாக வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, நாட்டு மருந்துக்கெல்லாம் தவிடு கிடைக்கும், தவிடை வாங்கிக்கிங்க. அது ஒரு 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 பேக்கெட்டு, பேக்கெட்டில் கால் கிலோ அரை கிலோ தெரியல, அது எவ்வளோ இப்போ பேக்கெட் மாதிரி தான் வச்சுருக்காங்க. அப்போ அளந்து கொடுத்தாங்க, இப்போ பேக்கெட்டாக போட்டுட்டாங்க. அதை எடுத்துங்க, வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துடுங்க. சாமி முன்னாடி லைனாக வந்து அந்த அகலை அடுக்குங்க. நமக்கு இப்படி இப்படி ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அப்படி இப்படி இப்படி லைனாக அடிக்கிடுங்க. அடிக்கிட்டு இந்த தவிடை வந்து அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்க, அதுக்குள்ளே வந்து ஒரு ஒரு ரூபா காயின், எல்லா இதுலேயும் வந்து ஒரு ஒரு ரூபா காயின் ஒன்று வச்சுருங்க. இதில் இந்த அகலுக்கெல்லாம் ஒன்று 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 ஒரு ரூபா காயினோ ரெண்டு ரூபா காயினோ அஞ்சு பத்தோ ஏதோ ஒரு காயின், ஒரு பணம் இருக்கணும். உள்ளே பூரா வச்சுட்டு அதுக்கு மேலே எல்லாத்துலேயும் தவிடு போட்டு ஃபில் பண்ணிவிடுங்க. எது இந்த அகல் விளக்குக்கு போட்டு இப்படி ஃபில்லாக முழுசாக வரா மாதிரி இப்படி ஃபுல்லாக அடுக்கி விட்டுடுங்க. அடுக்கிட்டு லைனாக வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன விஷயங்கள் நமக்கு தேவை, எத்தனை பிரச்சனைகள் இருக்குது எல்லாமே உங்களுக்கு நல்லா ஞாபகத்தில் இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு கற்பூரத்தை வச்சுங்க. இது இப்போ ஒம்பது வச்சுருக்கிறீங்க, ஒம்பது விளக்கில் தவிடு அடிக்கிருக்கிறோன்னா ஒம்போதுலேயும் கற்பூரம் வைங்க. அல்லது எத்தனை அஞ்சு தான் வச்சுருக்கீங்க, அது எத்தனை வச்சுருக்கிறீங்களோ அத்தனைலையும் ஒரு கற்பூரத்தை அடுக்கிடுங்க. ஒரு சின்ன சின்ன கற்பூரம், ரொம்ப பெருசாக வேண்டாம், குட்டி குட்டி கற்பூரத்தை அடிக்கிடுங்க. அடிக்கிட்டு என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் வேண்டிக்கங்க. பிரச்சனைகள்லாம் மொத்தத்தில் போகணும், நமக்கு நிம்மதி வேணும், நோய் போகணும், பண விரயங்கள் போகணும், வீட்டில் டென்ஷன், தேவையில்லாத பிரச்சனைகள், மன வேதனைகள், தூக்கம் இல்லாமல் என்னமோ அதான் நான் மொத்தத்தில் சொல்லிட்டேனே, ஒரு நிம்மதின்றதே இல்லை அப்படிங்கிற இதில் எதெல்லாம் நீங்கள் வச்சுட்டு அந்த கற்பூரத்தை ஏற்றி விட்டுடுங்க. பார்த்தா ஒம்பது கற்பூரமோ இல்லை நீங்கள் ஆறோ அஞ்சோ மூணோ அது அப்படியே அந்த கற்பூரம் எரியும். எரிஞ்சு முடித்த உடனே எல்லாத்துலேயும் தீ இந்த பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி வச்சுருப்போம் இல்லையா, எல்லாத்துலேயும் ஒரு ஒரு சொட்டு தண்ணி விட்டுடுங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இந்த கற்பூரம் எரிஞ்ச உடனே அந்த தவிடு வந்து சூடில் பிடிச்சிருக்கும். இப்போ கொஞ்சம் நெருப்பு மாதிரி நிற்கும் அது. ஏன்னா தவிடு எரியிற பொருளாச்சு அது, அதனால் நிற்கும். எல்லாத்துலேயும் ஒரு சொட்டு ஒரு சொட்டு தண்ணி விடுங்க. இது வந்து அந்த இதை அணைக்கிறதுக்கு இல்லை, சாந்திக்காக. அது கொஞ்சம் கொஞ்சமாக தீஞ்சு போனாலும் சில இடத்துல என்ன பண்ணும் அப்படியே நின்றுடும், சில இடத்துல அப்படியே அந்த தவிடு பிடிச்சிக்கினே போய் அப்படியே தீஞ்சே போயிடும். ஆனால் நீங்கள் ஒரு கண்காணிப்பில் வச்சுங்க, பார்த்துங்க. அப்புறம் அடுத்த ஒரு ரெண்டு நாளோ நாலு நாள் கழிச்சோ அல்லது மறுநாளோ இல்லை வெள்ளி செவ்வாயோ திரும்பி அதில் வந்து ஒருவேளை அந்த தவிடு எரிஞ்சே போச்சு அப்படின்னா திரும்பியும் தவிடு ஃபில் பண்ணிக்கணும். நீங்கள் இப்போ ரீஃபில் பண்ணிக்கோங்க. அது அதுலேயே அந்த இதுலேயே தவிடு போட்டுங்க. அப்படி இல்லை அந்த புள்ளியோடு நின்று போச்சு அப்படின்னா விட்டுடுங்க, திரும்பி அடுத்த வாட்டி கற்பூரம் ஏற்றுங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு செஞ்சுன்னு வாங்க. தினம் இல்லை, வெள்ளி செவ்வாய் நீங்கள் சாமி கும்பிடும் போது இது சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இதையும் செஞ்சீங்க. இதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா பாருங்கள், உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய டென்ஷன்கள், இல்லை நான் இப்போ ஏற்கனவே சொன்னேன் அத்தனை விதமான விஷயங்களையும் அப்படியே கரைச்சி கொடுத்துரும். தவிடு பொடியாக போயிடும். எல்லா பிரச்சனையும் தவிடு பொடியாக போயிடும். தவிடுக்கு இன்னும் நிறையவே இருக்குது. தவிடுக்குள்ள சிலதெல்லாம் கலந்து வச்சு பூஜை பண்ணினோம்னா அவ்வளோ நல்லது. யாகம் பண்ணும்போது வந்து சித்தர் மகா யாகம், சித்த முறைப்படி யாகம் செய்யும் போது தவிடுகளை பலவிதமாக பண்ணோம்னா அத்தனை சக்திகள் உடனே உடனே கிடைக்கும். நம்ம வழக்கத்தில் அடுத்தடுத்து தேவைன்னா பார்த்துக்குவோம். இப்போ நீங்கள் செய்யறது கிட்டத்தட்ட இவ்வளோ தான். இது ஈஸி. ஒரு யாகம் பண்ணுற மாதிரி உதாரணம் வச்சுக்கலாம், அதில் ஒரு கற்பூரம் ஏற்றுறோம், இவ்வளோதான் விஷயம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. தவிடை மாற்றிக்கிங்க. அந்த தவிடை கொண்டு போயிட்டு என்ன பண்ணுங்க, எங்கேயாவது செடி ஓரத்தில் கால் படாமல் கொட்டுங்க. எது நான் சொல்கிறது, இந்த கிண்ணத்தில், அதாவது இந்த அகல் கிண்ணத்தில், அகலில் வச்சிருக்கிற தவிடு வேணான்னு கொட்டுவோம் பாருங்க எரிஞ்சு, அது கால் படாத இடமா எடுத்து கொட்டிடுங்க. அடுத்ததை ஃபில் பண்ணிங்க. இதை தொடர்ந்து இது வந்து வீட்டில் பண்ணலாம், கடையில் பண்ணலாம், வியாபார ஸ்தலங்களில் பண்ணலாம். ஏதாவது டென்ஷன், எதனா ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குப்பா, ஒரு ஒரு வியாபாரத்தை ஒழுங்காக பண்ண முடியலை, இல்லை ஒரு ஒரு நிறுவனத்தை ஒழுங்காக நடத்த முடியலன்னா இதை செய்யலாம். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி மூணு அஞ்சு ஆறு ஏழு எட்டை விட்டுட்டு அப்படியே வந்து ஒன்பதுக்கு போயிடுங்க. பத்து பன்னெண்டு கூட வச்சுக்கலாம், பத்து வைங்க, பதினொன்று பன்னெண்டு கூட வைங்க, அது உங்கள் சௌகரியம்தான். போதும். வச்சு பண்ணிங்கன்னா அத்தனை சிறப்பு. எல்லா பிரச்சனையும் சொல்லுவோமே, அக்னி வழியாக எரிஞ்சு தட்டு த தவிடு தவிடு பொடியாக போச்சுன்னு சொல்கிற முறைக்கு ஆகிடும். கவலைப்பட வேண்டாம். ரொம்ப நன்மையை செய்யக்கூடியது, எளிமையானது, செலவு குறைச்சலானது. ஒரே ஒரு விஷயம் கவனம் எடுத்துங்க. கற்பூரம் ஏற்றி அணைஞ்ச உடனே ஒரு சொட்டு தீர்த்தம் சாந்தி பண்ணுங்க. அதுக்கப்புறம் அது எரிஞ்சு போதான்னு பார்த்துங்க. ஏன்னா நம்ம வந்து சாமி ரூமில் வச்சுருப்போம், எறும்பு எரியிற பொருள் பக்கத்தில் இருந்தால் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. இப்போ கற்பூரம் மாதிரி எரிஞ்சு முடிஞ்சிச்சுன்னா அதோட முடிஞ்சிடும், விளக்காது எரிஞ்சு முடிஞ்சு. இது மட்டும் என்னன்னா அந்த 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 நெருப்பு கொஞ்சம் நிற்கும். அதில் இந்த தவிடில் பிடிக்கிறதுக்காக பிடிச்சிருக்கும் இல்லையா, நிற்கும். அது மட்டும் கவனம் எடுத்துங்க, வேற ஒன்றும் வேண்டாம். கவனம் எடுத்துக்கிங்கன்னா போதும். ஏன்னா நெருப்பு இல்லையா, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இல்லையா. எல்லாத்தையும் முடித்த உடனே எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து அந்த த அந்த அகல கிண்ணத்தை எடுத்து வச்சு அப்படியே ஒரு பக்கம் சேஃபாக வச்சுட்டாலும் போதும். இப்போ நெருப்புன்றதுனால கவனம் வச்சுங்க. ஆனால் பிரச்சனைகள் கண்டிப்பாக கரையுங்கிறது ரொம்ப விஷயம், ஒரு ரொம்ப விசேஷம் விஷயம். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.